வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் எட்டு நாள் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். மாபெரும் மக்கள் சக்தியை ஒருங்கிணைத்து மாண்புமிகு மக்கள் சக்தியாக உருவாக்கி வளமோங்கிய வலிமை படைத்த லட்சிய சமுதாயத்தை கட்டமைத்து வரும் நல்லோர் வட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் உயர் திரு பாலு ஐயா அவர்களுக்கு எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
இன்று மாலை மாண்புமிகு மக்கள் சங்கமத்திற்கு தயாராகிறது கொங்கு கலையரங்கம். ஈரோடு கொங்கு கலையரங்கத்தில் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு நடைபெறவிருக்கும் மாண்புமிகு மக்கள் சங்கமத்திற்காக திட்டமிடல் ஏற்பாடுகள் அக்னி ஸ்டீல்ஸ் விருந்தினர் மாளிகையில். நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா, மாநில வழிகாட்டிகள் திரு நவிலு சுப்பிரமணியம், திரு அன்பு, மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம், கிராம கள பொறுப்பாளர் ஸ்ரீதர், மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா, திறமை திருவிழா பொறுப்பாளர் செல்வன் வாசு, சென்னை மாவட்ட பொறுப்பாளர் நாகராஜன், அறிவின் அருவித்துறை பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா ஆகியோர் இதில் இடம்பெற்றதாக ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
மாணிக்க மாணவர்கள் பொறுப்பேற்று நடத்திய முகாம் ஈரோட்டில் நிறைவு பெற்றது. முகாமின் இரண்டாம் நாளில் நல்லூர் வட்டம் மாநில வழிகாட்டி திரு அன்பு ஆசையை மூன்று பிரிவுகளாக வகைப்படுத்தி கலந்துரையாடியது மாணவர்களின் மனதில் நிலையான இடம் பெற்றது. அடுத்ததாக தலைமை ஆசிரியை திருமதி தனபாக்கியம் அவர்கள் கலந்து கொண்டு மாணிக்க மாணவர்களின் ஒழுங்கு, கட்டுப்பாடு, திறன் கண்டு வியந்து பாராட்டினார். அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா அவர்கள் முகாமிற்கு விஜயம் செய்திருந்த போது ஐயா முன்பாக மாணவர்கள் இரண்டு நாள் முகாமின் சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். பிறகு முகாம் பொறுப்பாளர் செல்வி ஸ்ருதி வாரக்கூடுதல் மூலம் நாம் இணைந்திருந்து நாம் நமது தலைமை பண்பை வளர்த்து கொள்வோம் என்று பேசினார். இறுதியாக நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் முகாமின் இரண்டு நாளில் சிறப்பாக பங்களித்தவர்களை அறிமுகம் செய்து வைத்து பாராட்டினார். குறிப்பாக செல்வி கனிமொழி,
உங்களுடைய கனவை வந்துட்டு குறிக்கோளாக கொண்டு போகிறது தான் இந்த நல்லூர் வட்டம். நீங்கள் இங்கே வந்திருக்கிறது மூலமாக உங்களுடைய கனவை வந்துட்டு பெருசாக்கலாம். அதுக்காக தான் இவங்க எல்லோரும் இருக்காங்க. நீங்கள் வந்துட்டு அவன் அவர் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாருன்னு தோணுச்சுங்க சார். அவங்க வந்து.
கிருத்திக்.
எல்லோரும் போய் இது சொல்லுவாங்க, அதுக்கு காசு வாங்குவாங்க அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நேற்றுக்கு தான் சார் நேற்றுக்கு நைட்டு சார் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாம் புரிஞ்சுது. பார்லிமெண்ட்னா என்ன, எப்படி நடத்துவாங்க, செக்ரட்ரி என்ன வேலை செய்வாங்க.
கோகுல்,
குழுவாக செயல்பட்டால் எல்லாத்தையும் எதையும் பண்ணி முடிக்கலான்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா. அப்புறம் பாராளுமன்றம்னா என்னென்னு தெரிஞ்சிச்சு.
ஹரீஷ்.
பெட்ரோல் ட்ரை இங்கேருந்து சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் எங்கள் ஊர் இருக்கு. எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியாமல் காலைல ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டேன். அப்புறம் லிஃப்ட் பிடிச்சி பட்டுன்னு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் இறந்ததுக்கப்புறம் அவங்களாம் இருந்தாங்க. அப்படியே அவங்க கூட கேதரே வந்து.
இறுதியாக மாணவர்கள் குழு புகைப்படத்திற்கு பிறகு பிரியா விடை பெற்றனர் என முகாம் பொறுப்பாளர் செல்வி ஸ்ருதி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தென்காசி மாவட்டத்தில் பசுமைக்காக மரக்கன்றுகள் நடவு. மே முப்பத்தி ஒன்று அன்று தென்காசி மாவட்டம் வடமலைப்பட்டியில் மரக்கன்றுகள் நடவு செய்ய நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைந்தனர். நாட்டு வாழ்த்துடன் திரு முருகேசன் அனைவரையும் வரவேற்றார். பிறகு அனைவரும் மரக்கன்றுகள் நடவு செய்ய களமிறங்கினர். இருபது புங்கை மரங்களும் எட்டு வேம்பு மரக்கன்றுகளும் இதில் இடம்பெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தேநீரை தொடர்ந்து நெல்லை மண்டல பொறுப்பாளர் திரு வெங்கட் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள் பற்றி விளக்கினார். அடுத்ததாக இதில் கலந்து கொண்டு திருமலை அவர்கள் பேசும்போது நல்லோர் வட்டத்தின் சிறப்பான ஏற்பாடுகளை கண்டு மெய்சிலிர்ப்பதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான செல்வி சாருகலா அவர்கள் இந்த நிகழ்வு அவரது ஊருக்குள் முதல் நிகழ்வாக இருந்ததாகவும் மேலும் இதுபோல் பல நிகழ்வுகள் நல்லோர் வட்டத்தின் துணையுடன் செயல்படுத்துவோம் என உறுதியளித்தார். அதற்கு பிறகு திரு காயாரோகணம் அவர்கள் இணைந்து செயல்படுவதின் சிறப்பம்சங்களை விளக்கினார். திரு பாலசுந்தர் அவர்கள் நல்லோர் வட்டத்தின் லட்சிய ஆசிரியர்களின் பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டதின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். பாம்பே கண்ணன் அவர்கள் நெல்லையில் பசுமைக்காக மரக்கன்றுகள் தொடர்ந்து நடவு செய்து வளர்த்து வரும் வரலாற்றை பகிர்ந்து கொண்டார் என்று நெல்லை மண்டல பொறுப்பாளர் வெங்கட் தெரிவித்தார். பாவலர் மாலே தங்கப்பா அவர்களின் ஏழாவது நினைவஞ்சலி மக்கள் இசை நிகழ்ச்சியாக சிறப்பித்தது. வானக பதிப்பகம் வழங்கும் தங்கப்பா தடங்கண்ணி இணையர் நினைவு கூறும் மக்கள் இசை நிகழ்ச்சி மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதுச்சேரி வில்லியனூர் யாழ் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மகசசே விருதாளர் சங்கீத கலாநிதி திரு டி எம் கிருஷ்ணா, கலைமாமணி முனைவர் திரு சு கோபகுமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சி இறுதி வரை இருந்து சிறப்பித்தனர். அரங்கம் முழுமையாக மக்கள் இசையில் மூழ்கி நிரம்பி வழிந்தது குறிப்பிடத்தக்கது.
வச்ச மல்லிகையே, அடி உன்னை நான் கட்டிக்கொள்ள நினைக்கிறேன்டி.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.